காணாமல் போனோரின் உண்மை தன்மையை அரசு உடன் அறிவிக்க வேண்டுமென துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் நிகழ்வும் கவனீர்ப்பு போராட்டமும் இன்று யாழில் முன்னெடுக்கப்பட்டது.
சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பிலான உண்மைத்தன்மையை அரசு அறிவிக்க கோரி யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. அரசியல் கைதிகள் மற்றும் காணாமல் போனோரின் உறவுகள் மற்றும் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களும் இணைந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் வடமாகாண சபை உறுப்பினருமான சிவாஜிலிங்கம் கலந்து கொண்டிருந்தார்.
இருபது வருடங்களுக்கு மேலாக அரசியல் கைதிகள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே சுமார் முன்னூறு அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். இப்பொழுது புதிய ஆட்சியை தெரிவு செய்கின்ற பொழுது tamil மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவிலே இருந்தது. இந்த புதிய ஆட்சியின் பின்னர் அரசியல் கைதிகளை விடுவிப்பார், காணாமல் போற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், இந்த இராணுவத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் பெருமளவிலாவது விடுவிக்கப்படும் என்ற நம்பிக்கை இன்றைக்கு வீண் போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.